ஸோ அடுத்த சிறப்பு அழைப்பாளர் கூப்பிட வேண்டிய நேரம் வந்துருச்சு. எஸ், நம்ம எல்லாருக்குமே பிடித்த விஜய் டிவி சூப்பர் சிங்கர், முக்கியமா அதாவது ஆக்டரோட வாய்ஸ்ல மிமிக்ரி பண்ணி பார்த்துருப்பீங்க. ஆனா பாடகிகளோட வாய்ஸ்ல மிமிக்ரி பண்ணது ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து நம்மளுடைய பாடகி தான் நம்முடைய ஹர்ஷினி நேத்ரா அவர்களை நல்ல ஒரு உற்சாகமான கைதட்டலோடு welcome பண்ண போறோம். நம்மளுடைய ஊருக்கு வருகை தந்திருக்கும் சூப்பர் சிங்கர் டைட்டில் வின்னர் அவர்களை அன்போடு வருக வருக வரவேற்கிறோம். Welcome. Mic கொடுங்கப்பா. சரி, வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஓகே, நம்ம ஊருக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க இல்லையா? ஒரு அழகான பக்தி பாடலோட தொடங்க போறீங்க. ஒரு வணக்கத்தை வச்சு விட்டு ஆரம்பிச்சு விட்டுருவா.
வணக்கம்.
வணக்கம்னா திரும்ப வணக்கம் சொல்லணும், நம்ம ஊர் வழக்கப்படி.
நேமத்தாம்பட்டி ஸ்ரீ பொன்னழகிய தேவி அம்மன் கோவிலில் இன்னைக்கு இங்கே வந்து பாடுறது ரொம்ப, அதுவும் செந்தில் அண்ணா பேண்டில் பாடுறது ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
ஆஹா ஆஹா, நம்ம தாங்க கைதட்டினோம். Thank you.
And ஐயா காசி விஸ்வநாதன் ஐயா அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன்.
ஆமா,
இங்கே வாய்ப்பளித்த அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அவங்களோட ஃபேமிலிக்கும் அண்ட் அவருடைய நண்பருடைய ஃபேமிலிக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் நான் சூப்பர் சிங்கரில் இருக்கும்போது எனக்கு ஓட் பண்ணி நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருந்தீங்க. நன்றி நன்றி அனைவருக்கும் மிக்க நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. புதுக்கோட்டை இந்த எல்லாருமே எனக்கு கால் பண்ணி விஷலாம் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. Thank you so much. இதே ஆதரவு எப்பவுமே நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். நன்றி
கண்டிப்பா உண்டு. எங்க ஊர் மக்களோட அன்பும் ஆதரவும் எப்பவுமே இருக்கும். நல்லா ஒரு கைதட்டல் கொடுத்துருங்க பாப்பாவுக்கு.
நன்றி.
எஸ், இதே ஒரு பெரிய பிளெஸிங்ஸ், ஒரு சூப்பரான பாடல் இதோ உங்களுக்காக.
மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டையிட்டு பூவாடை காரியம்மா அம்மா நீ மருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்க ஊருமி மேளம் தானொலிக்க சித்தாங்கு ஆடை கட்டி தாயே நீ சீறி எழுந்திடம்மா. மேல் மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே, ஆத்தாளே அழைக்கின்றேன் ஆடி இங்கு வந்திடம்மா. மேல்மலையனூர் அங்காளியே மக்காளி திரிசூலியே, மேல்மலையனூர் அங்காளியே மக்காளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே மக்காளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா.
தாயே
அம்மம்மா மலையனூர் அங்காளியே மாக்காளி திரிசூலியே. சித்தாங்கு காடை கட்டி நீ சிங்கருதம் மீதேறி, சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிங்கருதம் மீதேறி, தேரோடும் வீதியிலே தாயே நீ ஆடி வந்திடம்மா. தேரோடும் வீதியிலே தாயே நீ ஆடி வந்திடம்மா. அந்தரியே சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே, அந்தரியே சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவளே எம்மம்மா மலையனூர் அங்காளியே மக்காளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா.
தாயே தாயே ஓடிவாமா.
அம்மம்மா மலையனூர் அங்காளியே மக்காளி திரிசூலியே. ஆலய வாசலிலே அலங்கார தோரணமா அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகளாம் ஆடி வரும் தேரினிலே அம்மா நீ அசைந்து வரும் கோலம் அம்மா, ஆயிரம் கண்கள் கொண்டவளே எங்க அங்காள ஈஸ்வரியே. திருவிளக்கின் ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா, திருவிளக்கின் ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா, மாவிளக்கின் ஒளியினிலே தாயே மக்கள் குறை தீர்த்திடம்மா, மாவிளக்கின் ஒளியினிலே தாயே மக்கள் குறை தீர்த்திடம்மா, மாங்கல்யம் காத்திடம்மா இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா, மாங்கல்யம் காத்திடம்மா இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா. மலையனூர் அங்காளியே நீ மருளாடி வந்திடம்மா அம்மம்மா, மலையனூர் அங்காளியே மாக்காளி திரிசூலியே குறி சொல்ல வந்திடம்மா எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா அம்மம்மா, மலையனூர் அங்காளியே மாக்காளி திரிசூலியே மலையனூர் அங்காளியே மாக்காளி திரிசூலியே.
தாயே ஓடி வாமா தாயே தாயே அம்மா. சிறப்பு. ஆஹா, உற்சாகமா அழகா ரொம்ப சூப்பரா அப்படியே ஸ்டார்டிங் பாட்டு ஒரு சூப்பரான அதிரடியான பாடலா கொடுத்துட்டீங்க.
நன்றி, அனைவருக்கும் நன்றி.
இன்னும் நிறைய பாடல்கள் வேற வேற வாய்ஸ்ல எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறோம். நீங்க விஜய் டிவில பாடின எல்லா பாட்டையும் கேட்கறதுக்காக நாங்க காத்துட்டு இருக்கிறோம். மீண்டும் ஒரு உற்சாகமான கைதட்டல் கொடுத்துடலாம் ஹர்ஷினி நேத்ரா அவர்களுக்கு. Thank you so much.